இந்த ரமலான் இளைஞர்களுக்கு, குறிப்பாக O/L எழுதுகிற மாணவர்களுக்கு ஒரு சவாலான ரமலான் என்றுதான் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த ரமலானில் பிள்ளை நோன்பு பிடிப்பது சிரமம் என்றுதான் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த ரமலானில் அதிகமாக குர்ஆனினுடைய பிள்ளை ஓத முடியாது, காரணம் அவன் O/L படிக்கிறான், அவனுடைய வாழ்க்கையில் என்னமோ நரகமோ சுவர்க்கத்தை தீர்மானிக்கிற ஒரு எக்ஸாம் போல இந்த எக்ஸாமை பார்க்கிற உறவுகளை அழைத்து கேட்கிறேன். இதே ரமலானில் ரமலான் 17 பத்ர் யுத்தம் இஸ்லாமிய வரலாற்றில் நோன்புகளோடு அன்று உறவுகள் இன்று எங்களுக்காக இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக போராடி வெற்றியும் பெற்று இந்த பத்ர் யுத்தத்தையே அன்று எங்களுக்காக அந்த இஸ்லாமிய சமூகம் செய்து தந்தது என்றால், வாழ் ஏந்திய உங்களுடைய பிள்ளைகள் இந்த எக்ஸாமை எழுதப் போகிறார்கள். உங்களுடைய பிள்ளைகள் தலையில் மலை போன்ற பாரங்களை சுமந்து கொண்டா இந்த O/L எக்ஸாமை முகம் கொடுக்க போகிறார்கள். இபாதத் இல்லாத எக்ஸாம், நோம்பில்லாத எக்ஸாம், திலாவத்துல் குர்ஆன் இல்லாத எக்ஸாம். நீ நோன்பு பிடிக்க வேண்டாம், அடுத்த முறையாவது கலா செய்யலாம், O/L அடுத்த முறையினுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை தராது என்று இந்த ரமலானில் பிள்ளைகளை பயிற்றுவித்து எப்படியாவது படிப்பில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிற பெற்றோர்களை அழைத்து கேட்கிறேன். ஒவ்வொரு ரமலானுடைய 17வது நோன்பும் வருகிற போது பத்ரு சஹாபா என்று எதற்காக பேசுகிறீர்கள்? எதற்காக கவலைப்படுகிறீர்கள்? எதற்காக அவருடைய வரலாறை நீங்கள் எல்லாம் ஒரு வரலாறாக கேட்டுவிட்டு போகிறீர்கள் என்பதை ஒவ்வொரு தாயும் தந்தையும் இந்த ரமலானுடைய காலத்தில் என்னுடைய பிள்ளை எக்ஸாம் எழுத இருக்கிறான், அவன் பாரத்தை சுமக்க வேண்டி வரும் என்ற அந்த எண்ணத்தை விட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹ் ரமலானுடைய மாசத்திலே என்ற பிள்ளை எக்ஸாம் எழுத போறான், ரமலானுடைய மாசத்தில் என்னுடைய பிள்ளை நிறைய தஹஜத்தை தொழுவான், நிறைய குர்ஆனை ஓதுவான், நிறைய இபாதத் செய்வான், முன்பின் சுன்னத்தான தொழுகைகளை பாதுகாத்து தொழுவான், அல்லாஹ் அக்பர் என்று சொன்னவுடன் ஏனைய காலங்களை விடவும் பள்ளியிலே முன்சப்புல இருந்து அவன் தொழுது அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் எனக்கு இல்மைத்தா படிப்பைத்தா, எனக்கு இல்மைத்தா படிப்பைத்தா என்று பதறி பதறி இறைவனோடுடைய அருளோடு இந்த எக்ஸாமை கடத்துவான் என்று ஆசை ஊட்ட வேண்டிய பெற்றோர்கள் எல்லாம் நோன்பு பாரம், குர்ஆன் பாரம், உனக்கு தொலை இயலாது, உனக்கு நோன்பு பிடிக்க இயலாது, கியாமுல்லைலுக்கு வர இயலாது, கியாமுல்லைலுக்கு வரக்கூடாது, நீ வீட்டுல தான் இருக்கணும், வீட்டுல இருந்து படிக்கணும். இதுதான் இன்றைக்கு பெற்றோர்கள் பேசுகிற ஒரு பிரச்சாரமாக மாறி போயிருக்கிறது. வெட்கப்பட்டுக் கொள்ளுங்கள். பத்ர் யுத்தத்தை பற்றி பேசுவதற்கு இப்படிப்பட்ட எந்த ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் அருகதையே கிடையாது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. பிள்ளைகிட்ட ஆசைப்படுத்துங்க, ஆர்வப்படுத்துங்க. மகன் கவலைப்படாத, அல்லாஹ் தாண்டா இல்ம தாரது, அல்லாஹ் தாண்டா படிப்ப தாரது. உம்மி நபிடா, ஒன்றும் தெரியாதவர்ரா. சுப்ஹானல்லாஹ், யாருமே தெரியாத அளவுக்கு அல்லாஹ் தஆலா இன்றைக்கு அந்த நபியை ஆக்கலடா, உயர்த்தி வச்சான்டா. முஸ்லிம் இமாம் இந்த உலகத்தில் தெரியாத ஒரு மனிதன் கிடையாது. புகாரி இமாம் இந்த உலகத்தில் தெரியாத ஒரு மனிதன் கிடையாது. அல்லாஹ் தஆலா அவர்களை உயர்த்த நினைத்தான், உயர்த்தி வைச்சான். இந்த உலகத்திலே பிறந்து நிறைய கிதாபுக்களை எழுதிய ஒரு மாமனிதர் இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ். நம்முடைய ஊடுகள்ல இருக்குது ரியாது சாலிஹின் என்ற அந்த புத்தகத்தை எழுதியவர். எவ்வளவு காலம், எத்தனையோ முஸ்லிமுக்கு பெரிய சரகை எழுதியவர். எவ்வளவு காலம் இந்த பூமியில வாழ்ந்திருப்பார், எவ்வளவு காலம் வாழ்ந்திருப்பார்? 45 வருஷம் சகோதர சகோதரிகளே, 45 வருஷம். அந்த ரியாது சாலிஹின மத்ரஸாவுல ஓதுற பிள்ளைகளுக்கு 4 வருஷம் 2 வருஷம் போடுறாங்க, படிச்சு முடிக்கிறார். 45 வருஷம் இந்த பூமியில வாழ்ந்தார். சுப்ஹானல்லாஹ். அவர்கிட்ட கேட்கிறாங்க, நீங்க தான் திருமணம் முடிக்கலையே, ஏன் முடிக்கலன்னு கேட்டாங்க. என்ன தெரியுமா சொன்னாரு? எனக்கு திருமணம் முடிக்கிறது மறந்து போச்சுங்க, திருமணம் முடிப்பது மறந்து போச்சு. நான் ஹதீஸ்களையும் இறைத்தூதருடைய சுன்னாக்களையும் படிக்கின்ற ஆசையும் ஆர்வமும் இந்த பூமியில் திருமணம் முடிக்க வேண்டும் என்ற எண்ணமே எனக்கு மறந்து போச்சு என்ற செய்தியை அவர் சொன்ன வரலாறை ஊட்டி வளர்த்து இந்த பிள்ளைகளை எக்ஸாமுக்கு தயார்படுத்த வேண்டிய தாயும் தந்தையும், நீ வெளியில போகாத, நோன்பு பிடிக்காத, குர்ஆன் ஓதாத, கியாமுல்லைலுக்கு போகாத, நீ நேரத்தோட தூங்கு, நேரத்தோடு எழும்பு, எக்ஸாமுக்கு ரெடியாகு, ஃபெயில் ஆகினா வாழ்க்கை ஃபெயில் ஆகிடும். எங்களோட மாப்பிள்ளை என்ன ஓயல் எழுதிட்டு பெரிய இதுலையா வேலை செய்யறாரு? நான் சும்மா கேட்கிறேன், எங்க இருக்கிறாரு? எவ்வளவு அல்லாஹ் உயர்த்தி வச்சான். அல்லாஹ் நாடினால் கொடுப்பான், அல்லாஹ் நாடினால் எடுத்து விடுவான். இந்த ரமதானில் அதையும் சரியாக திட்டமிட்டு நல்ல ரமதானாக, இபாதத்துள்ள ரமதானாக, நல்ல குடும்பமாக, இறுதியான ரமதான் என்ற இரையச்சத்தோடு கழிக்குகிற நல்ல ஒரு மாற்றத்தை இன்ஷா அல்லாஹ் இந்த ரமதானில் நானும் நீங்களும் கொண்டு வர வேண்டிய தேவையும் கடமையும் எனக்கும் உங்களுக்கும் இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது.